Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 1 BHK plan தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த 1 BHK வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்கிற மாதிரி வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ 800 ஸ்கொயர் ஃபீட் கிட்டத்தட்ட வந்து 2 சென்ட்டுக்கு கொஞ்சம் குறைவான இடம். அதில் வந்து ஒரு 1 BHK east facing வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இதோட லேண்ட் டைமென்ஷன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, இந்த சைடு வந்து 26 அடி 3 இன்ச் இருக்குது. இந்த சைடு டைமென்ஷன் வந்து 31 அடி இருக்குது. ஸோ 31க்கு 26 அப்படிங்கிற சைட்டில் வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து மெயின் கேட் வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்கோம். ஸோ இங்கே தான் வந்து மெயின் கேட் இருக்குது. மெயின் கேட்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஒரு போர்ட்டிகோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். போர்ட்டிகோட டைமென்ஷன் வந்து 10 அடிக்கு 9 அடி அப்படிங்கிற சைஸில் போர்ட்டிகோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்கோம். ஸோ மெயின் டோர் தான் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்கிற மாதிரி. ஸோ இது வந்து நமக்கு நார்த் ஃபேஸிங்கில் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் நமக்கு மெயின் டோர் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுலேருந்து மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா நமக்கு ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹாலோட டைமென்ஷன் வந்து 14 அடி 9 இன்ச்சுக்கு 11 அடி 2 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் கொஞ்சம் பெரிய ஹாலாக வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஃபோயர் இருக்குது. இந்த ஃபோயரில் வந்து நம்ம டைனிங்காக வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுலேருந்து ஒரு ஓப்பனிங் விட்டுருக்கோம். இங்கே வந்து ஒரு டோர் வச்சுருக்கோம். இந்த ஓப்பனிங்குள்ளே வந்தீங்க அப்படின்னா கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சனோட டைமென்ஷன் வந்து 10 அடிக்கு 12 அடி 4 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கிச்சன் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் கண்டிப்பாக ஸ்டோர் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதனால் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்டோர் வந்து அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸ்டோரோட டைமென்ஷன் 8 அடி 6 அடி 8 இன்ச்சுக்கு 5 அடி அப்படிங்கிற சைஸில் ஸ்டோர் கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல வந்து ஒரு பேக் சைடு டோர் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ பேக் சைடு டோர் வந்து இந்த இடத்துல வந்து வாஷிங் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ பேக் சைடில் ஒரு டோர் வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே தான் வந்து மாஸ்டர் பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஏன்னா வந்து இது வந்து சவுத் வெஸ்ட் கார்னர் அப்படிங்கிறனால இந்த இடத்துல மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்கோம். இதோட சைஸ் வந்து 11 அடி 6 இன்ச்சுக்கு 9 அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து இங்கே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே வந்து அட்டாச்சு டாய்லெட் வந்து கொடுக்கல. ஸோ சின்ன இடம் அப்படிங்கிறனால நம்ம காமன் டாய்லெட் மட்டும் கொடுத்துருக்கோம். ஸோ 7 அடிக்கு 6 அடி 6 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் காமன் டாய்லெட் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது நமக்கு ஸ்டேர் கேஸ்க்கு வந்து இந்த இடத்துல ஏறி திரும்ப மேலே ஏற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஸ்டேர் கேஸ் கடியிலலாம் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த கிச்சனோட பேக் சைடு டோரில் வந்தால் தான் வந்து இதை யூஸ் பண்ண முடியும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து நமக்கு முன்னாடியும் வந்து ஒரு சின்ன கேப் வந்து விட்டுருக்கோம். ஸோ விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா இங்கே வந்து ஹாலுக்கு இந்த சைடு ஒரு விண்டோவும் இந்த சைடு வந்து ஒரு டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். பெட்ரூமுக்கு டோருக்கு ஆப்போசிட்டில் இந்த சைடு ஒரு விண்டோவும் இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கிச்சனுக்கு இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஸ்டோருக்கு வந்து விண்டோ வந்து கொடுக்கல. டாய்லெட்டுக்கு வந்து இங்கே வந்து ஒரு வென்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 1 BHK east facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.